எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் விமல் வர்மன் பேசுகிறேன். சித்திரை முழுநிலவு மாநாட்டுக்கு திருமாவளவனுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறாங்க பாமக நிர்வாகிகள். இந்த புகைப்படங்கள் தான் சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய வைரலாக பலரால் பகிரப்பட்டுட்டு வந்துருக்கு. பாமக நிர்வாகிகளால், பாமக பொறுப்பாளர்களால், பாமக சார்ந்திருக்கிற அனைவராலையும் வந்து மிகப்பெரிய ஒரு பெருந்தன்மையோடு வந்து திருமாவளவன் அவர்களையே வந்து வன்னியர் சங்க மாநாட்டுக்கு நாங்கள் அழைச்சிட்டோம் அப்படின்ற ஒரு பெருமிதத்தோடு பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க. அதை எதிர்த்தும் வந்து பல பாமக சார்ந்து இருக்கிறவங்க வந்து இதெல்லாம் தேவையில்லாத வேலை, வேலியில் போகிற ஓனானை வந்து வேட்டிக்குள்ளே எடுத்து விட்டுக்கிற கதையாக பண்ண வேண்டாம் அப்படின்னு பலரும் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த பாமக சார்ந்து இருக்கிற வன்னியர்களுக்கும் இல்லை மற்ற கட்சி வன்னியர்களுக்கும் விமலவர்மன் வந்து சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், 2013 வந்து கடைசியாக வன்னியர் சங்கத்தோடைய சித்திரை முழுநிலவு மாநாடு வந்து நடந்தது. அந்த மாநாட்டில் மரக்காணம் பக்கம் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினர் சார்ந்தவங்க தான் ஒரு மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி அந்த கலவரத்தில் 2 வன்னியர்கள் கொல்லப்பட்டாங்க. பல வன்னியர்கள் மேலே வழக்கு தொடுக்கப்பட்டது. ஆனால் குற்றவாளிகளாக வன்னியர்கள் தான் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு எடுத்துகிட்டு வந்து 12 வருடங்கள் கழித்து தான் இந்த மாநாடே நடக்குது. இந்த மாநாடு நடக்காமல் இருந்ததுக்கு மிக முக்கிய காரணம் விடுதலை சிறுத்தை சார்ந்தவர்கள். ஏன் அப்படின்னா மரக்காணம் கலவரத்துடைய உண்மையான குற்றவாளிகள் விடுதலை சிறுத்தையை சார்ந்த நிர்வாகிகள் தான் அப்படின்னு வந்து 2022ஆம் ஆண்டு தீர்ப்பு வந்து விழுப்புரம் நீதிமன்றம் வந்து கொடுத்தது. அதன் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் குற்றவாளிகளாக மரக்காணம் கலவரத்தில் ஈடுபட்ட விடுதலை சிறுத்தையை சார்ந்தவர்கள் வந்து இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்படி போய் வந்து திருமாவளவன் அவர்களுக்கு வன்னியர் சங்கத்துடைய மாநாட்டு அழைப்புதலை கொடுத்து அழைச்சி இதை பெருமையாக வந்து பகிர வேண்டிய சூழல் வந்து நமக்கெல்லாம் இருக்கா? வன்னியர் சங்கத்துடைய மாநாட்டுக்கு திருமாவளவன் அவர்களை கூப்பிட்றது பிரச்சனையா இல்லையான்றதெல்லாம் தாண்டி இந்த மாநாடே நடக்கக்கூடாதுன்னு சதி பண்ண, இந்த மாநாடுன்னு நடக்கக்கூடாதுன்னு 2 வன்னியர்களை பாரபட்சம் பார்க்காம வந்து பார்த்தீங்கன்னா கொன்று அந்த பழியையும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் மேலே போட்ட ஒரு கட்சியை, ஒரு கட்சியோடைய தலைவரை போய் அழைக்கிறது சரியா தவறான்னு ஒட்டுமொத்த வன்னியர்களுமே வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குறிப்பாக பாமக சார்ந்து இருக்கிறவங்களாம் சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய பரவலாக வந்து பகிர்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த பகிர்வு சரியா தப்பான்றதை நீங்களே வந்து முடிவு பண்ணி சொல்லிடுங்க. ஏன்னா விமல்வர்மன் இதை சரியா தப்பா அப்படின்னு வந்து சொன்னான் அப்படின்னா விமல்வர்மனை வந்து கடிக்கிறதுக்கு வன்னியர் சமூகத்துக்குள்ளே ஒரு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா என்னை கடிக்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த காணொலியை பார்க்குற ஒட்டுமொத்த வன்னியர்கள்கிட்ட நான் இந்த விஷயத்தை விட்டுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் திருமாவளவன் அவர்களை வன்னியர் சங்கத்தோடைய மாநாட்டுக்கு இப்படி கூப்பிட்டது தவறு. ஏன்னா அவர்களால் வந்து பார்த்தீங்கன்னா 2 உயிர்கள் வந்து 2013 சித்திரை மாநாட்டு விஷயத்தில் கொல்லப்பட்டிருக்கு. அதை எந்த காலத்திலும் ஒரு வன்னியனா நான் மறக்க மாட்டேன், மன்னிக்க மாட்டேன். அதை மறந்து மன்னித்து இப்படி கூப்பிட்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்கு அப்படின்னா நாமெல்லாம் எந்த விஷயத்தை நோக்கி போயிட்டுருக்கோம் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.